ஆண்டவரே எனக்கு செவிசாய்த்து பதிலளியும் ஏனெனில் நான் எளியவன் வறியவன் என் உயிரை காத்தருளும் ஏனெனில் நான் முன்மீது உம் ஊழியனை காத்தருளும் நீரே என் கடவுள் நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன் என் தலைவரே என்மேல் இரக்கமாயிரும் ஏனெனில் நான் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் உம் அடியானின் மனத்தை மகிழச் செய்யும் என் தலைவரே உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் ஏனெனில் என் தலைவரே நீர் நல்லவர் மன்னிப்பவர் உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர் ஆண்டவரே என் வேண்டுதலுக்கு செவி கொடும் உதவியை நாடும் என் குரலை கேட்டெருளும் என் துன்ப நாளில் உமை நோக்கி மன்றாடுகின்றேன் நீரும் எனக்கு பதில் அளிப்பீர் என் தலைவரே தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவரும் இல்லை உமது செயல்களுக்கு ஒப்பானவை எவையும் இல்லை என் தலைவரே நீர் படைத்த மக்கள் இனத்தார் அனைவரும் உம் திருமுன் வந்து உம்மை பணிவர் உமது பெயருக்கு மாட்சி அளிப்பர் ஏனெனில் நீர் மாட்சி மிக்கவர் வியத்தகு செயல்கள் புரிபவர் நீர் ஒருவரே கடவுள் ஆண்டவரே உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும் உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் உள்ளத்தை ஒருமுகப்படுத்தும் என் தலைவரே என் கடவுளே என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன் என்றென்றும் உமது பெயருக்கு மாட்சி அளிப்பேன் ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு பெரிது ஆழமிகு பாதாளத்தினின்று என் உயிரை விடுவித்தீர் கடவுளே செருக்குற்றோர் எனக்கெதிராய் எழுந்துள்ளனர் கொடியோர் கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது அவர்களுக்கு உம்மை பற்றிய நினைவே இல்லை என் தலைவரே நீரோ இரக்கமிகு இறைவன் அருள் மிகுந்தவர் விரைவில் சினமுறாதவர் பேரன்பும் உண்மையும் பெரிதும் கொண்டவர் என்னை கண்ணோக்கி என் மீது இறங்கும் உம் அடியானுக்கு உம் ஆற்றலை தாரும் உம் அடியாளின் மகனை காப்பாற்றும் நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு அருளும் என் எதிரிகள் அதைக் கண்டு நானுவர் ஏனெனில் ஆண்டவராகிய நீர்தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளீர்